அனைவருக்கும் இனிய வணக்கம். மேலும் இன்னொரு மந்திரமும் அதன் பலன்களும்ங்கிற காணொளியில சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மற்ற மந்திர காணொளிகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட் ஒன்று கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன், மந்திரமும் ஸ்தோத்திரங்களும்னு, அதை போய் பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது
Shri Rama Jaya Rama Ram Ram.
ஸ்ரீராமர் ஆஞ்சநேயர் மந்திரங்களாகும். ஸ்ரீராமரை விட அவரை போற்றும் அவரது நாமமே உயர்வானது என்று சொல்லப்படுகிறது. ராமநாமம் ஒரு வேதமே என்று. அதே போல் Rama பக்தனாகிய ஹனுமன் தன்னை வணங்குபவர்களை விட ராமர் நாமத்தை ஜபிப்பவர்களுக்கு கூப்பிடாமலே ஓடி வந்து அருள் புரிவார் என்பது Rama பக்தர்கள், ஹனுமன் பக்தர்கள் அறிந்ததாகும். ராமநாமம் ஒலிக்கும் இடத்துல தான் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதாவது எங்கெல்லாம் ராமநாமம் இருக்கிறதோ அங்கெல்லாம் போய் நான் இருக்கணும்னு ஹனுமன் அவருக்கு கிடைத்த வைகுண்ட பதவியை, அதாவது மகாவிஷ்ணு அவருக்கு தந்த வைகுண்ட பதவி, அங்கு வந்து வாழலாம் அப்படின்னு கொடுத்ததை கூட எனக்கு வேண்டாம், இது ராமநாமம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு ஹனுமன் அந்த பதவியை வேண்டாம் என்று சொன்னதாக ஒரு கதை உண்டு. அப்படிப்பட்ட அந்த ராமநாமம் சொல்ல சொல்ல வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதாவது சிவசிவான்னு சொன்னா செய்த பாவங்கள் நீங்கும்னு சொல்றாங்க. அதே போல் Rama Rama ராமான்னு சொல்லிக்கிட்டே இருந்தா நாம் செய்த பாவ வினைகள் நீங்கி அது முக்தியோ மோட்சமோ அந்த நிலையை அடைவதற்கான வழி, சுலபமான வழி இந்த ராமநாமம் என்கிறார்கள். உண்மையை சொல்லணும்னா நான் சிவபெருமானை ரொம்ப வணங்குவேன். ஆனா நான் கோயில்கள்லயோ இல்ல நிகழ்ச்சிகள்ல வீட்டுல பூஜைகளுக்கு பாட என்னை அழைச்சாங்கன்னா நான் போகும்போது இந்த நவராத்திரி பூஜைகள்லாம் பாடும்போது கடைசியா இந்த ராமநாமத்தை பாடுவேன். அந்த ராமநாமத்தை நான் இசையமைத்தோ அல்லது எழுதியோ பாட மாட்டேன். அங்க தோணும், கடைசியில அது பாடணும் அப்படின்னு தோணும் எங்களுக்கு. அப்போ அது பாடும்போது தானாவே அந்த ராமநாமம் நாவுக்குள்ள வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அதை நிறுத்தவே முடியாது, அப்படி பாடுவோம். அதோட சேர்ந்து எல்லோரும் அங்க வந்திருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து பாடுவாங்க. அந்த இடமே பாக்குறதுக்கு ஏதோ ஆஞ்சநேயர் வந்து அங்க வந்து எல்லாருக்குள்ளேயும் புகுந்து ஆடுற மாதிரி எனக்கு தோணும். அப்படியெல்லாம் அந்த ராமநாமத்தை பாடும் போது எனக்கே மெய் சிலிர்த்ததுண்டு. அந்த நாமம், சிவநாமத்தை சொல்லும் என்னோட நாவல் அந்த ராமநாமம் அவ்வளவு விரைவாகவும் அழகாகவும் எப்படி ஒலிக்குது எனக்கு தெரியல. மனதார எந்த இறைவனை கூப்பிட்டாலும் ஒலி ஒண்ணுதானே. அது சிவனா இருக்கட்டும், விஷ்ணுவாக இருக்கட்டும், ஒலி ஒண்ணுதான். அப்படி இருக்கும்போது மனதார கூப்பிட்டா எந்த நாமமும் நம் நாவில் நுழைந்து கவியாக வெளிவரும் என்பது சத்தியமான வாக்கு. இப்போ இந்த ராமநாமம், அதாவது இப்போ நம்ம பாக்குற காணொளி மந்திரமும் அதன் பலன்களும் இல்லையா? இந்த ராமநாமம் இப்போ நான் உங்களுக்காக மூல மந்திரமும் காயத்ரி மந்திரத்தையும் சொல்ல போறேன். இந்த மந்திரம் என்ன செய்யும்? நேர்மை, ஒழுக்கம், இது இரண்டுக்குமே உதாரணமானவர் நம்ம ராமபிரான். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நம்முள்ளும் அந்த நேர்மை, ஒழுக்கம் முதலிய பண்பு நலன்களில் சிறந்து விளங்கலாம். நம்மளோட சகோதரர்களுக்குள்ள ஒற்றுமை நிலவும் என்று சொல்லப்படுகிறது இந்த நாமத்தினால். உயர் பதவி கிட்டும். ராமர் 14 வருஷம் வனவாசம் முடிந்து மீண்டும் பதவியில் அமர்ந்தது எல்லோருக்கும் தெரியும். அதே போல் நமக்கும் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இந்த நாமத்தை சொல்ல உயர் பதவி கிட்டும். நண்பர்களின் உதவியும் அதிகரிக்கும். இப்ப ராமரை பாத்தீங்கன்னா, ராமரை சுத்தி வானரங்கள், வானர கூட்ட தலைவர்கள் எல்லோருமே அவருக்கு பெரும் நண்பர்களாக இருந்து அவருடைய போரில் தானே வந்து உதவி செய்தவர்கள். அவர் வந்து வனவாசத்தை முடித்து விட்டு மீண்டும் பதவி ஏற்று மறுபடியும் சீதையை பிரிந்து இருக்கும் அத்தருணத்தில் கூட நிறைய வேளைகளில் இந்த வானரங்களின் கூட்டத்து தலைவர்களாகியவர்கள் ராமருக்காக நட்பின் பேரில் படையெடுத்து அவருக்கு உதவி புரிந்த காலங்களும் கதைகளும் பல உண்டு. சரி, ராமருக்கான சிறப்பு தினங்கள் என்னென்ன? சனிக்கிழமை புனர்பூஷம் நட்சத்திரத்தில் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. மாத சிறப்பு நாட்கள் நவமி திதியாகும். இவர் கூறிய திதி பத்திரமானது துளசி தாமரையாகும். நெய்வேத்தியங்கள் பொங்கல் செய்து வைக்கலாம், புளியோதரை செய்து வைக்கலாம், சீதாப்பழம் மற்றும் பல பழ வகைகள் அவருக்கு நீங்கள் வைத்து நெய்வேத்தியமாக வைத்து வணங்கலாம். இப்போ இவருடைய எளிய மந்திரத்தை பார்ப்போம். இவருடைய மூல மந்திரமானது ஓம் ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஓம் ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஓம் ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெயம். இந்த மூல மந்திரத்தை எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லி அவரை வழிபடலாம், அழைக்கலாம், வேண்டலாம். ஸ்ரீராமரது காயத்ரி மந்திரமானது ஓம் தர்ம ரூபாய வித்மஹே சத்ய விரதாய தீமஹே தன்னோ ராம பிரச்சோதயாத்.
இந்த ராமர் நாமம் சொல்வது எவ்வளவு நன்மை என்பது நான் சொல்லி நீங்கள் அறிய வேண்டியதில்லை. இந்த மந்திரத்தை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் சூழ்ந்துள்ள கஷ்டங்களை நீக்கி, பாவங்களை நீக்கி நன்மை அடைவீர்கள் என்று இந்த ராமநாமத்தோடு சேர்த்து ஸ்ரீ ஆஞ்சநேய மந்திரம், இது வெற்றி தரும் ஒரு மந்திரமாகும். ஒரு காலத்துல ஆஞ்சநேயர் தன்னுடைய பலத்தை அறியாத காலத்துல அவருக்கு அவருடைய பலத்தை உணர்த்திய மந்திரம் என்று சொல்லப்படுகிறது. இந்த மந்திரத்தை உச்சரித்து ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபட்டு வந்தால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி பெறும். தைரியம், வீரியம், செல்வம், புகழ், கல்வி, நாவன்மை அதிகரிக்கும். சூழ்ந்துள்ள நோய் நொடிகள் விலகும், திருமணத்தடை விலகும். இப்போ அந்த வெற்றி தரும் ஆஞ்சநேயர் மந்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஆஞ்சநேயாய நமோ நமஹ. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் வாக்படுத்வஞ்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். அசாத்திய சாதக ஸ்வாமின் அசாத்தியம் தவ கிம் வத. ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோப. ஓம் ஹரிமத்கட மர்க்கடாய நமஹ. ஓம் ஸ்ரீராம ஜெயம் ஜெய் ஆஞ்சநேயாய நமஹ. நான் முன்பே சொன்னது போல இந்த மந்திரம் ஆஞ்சநேயர் தன் பலத்தை அறியாத காலத்துல அவருக்கு அவருடைய சொந்த பலத்தை, அதாவது அவருக்குள்ள என்னென்ன பலம் இருக்குங்கிறத உணர்த்திய மந்திரம். இப்போ இந்த மந்திரத்தை நாமும் பாராயணம் பண்ணா சில நேரங்கள்ல நமக்கு வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் வந்து ரொம்ப சோர்ந்து போயிருப்போம். ஐயோ, நம்மளால இது முடியல, நமக்கு இது இல்லை போல இருக்கு, நம்மளால இதை செய்ய முடியாது அப்படின்னு நம்ம பலத்தை நம்மளே அறியாமல் கஷ்டத்தினால் நம்பிக்கையை இழந்திருப்போம். அதாவது நம்மளால செய்ய முடியும், நமக்குள்ள அந்த பலம் இருக்கு, ஆனா பட்ட கஷ்டத்தினால இது முடியாது அப்படின்னு நம்பிக்கையை இழந்திருக்கிற அந்த தருணத்துல நமக்குள்ள இருக்கிற எல்லா சக்திகளையும் பலங்களையும் அறிவு, திறமை, செயல்பாடு அத்தனையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய மந்திரம் ஆகும். இதை நீங்க எழுதி, சுலபமான மந்திரம் எழுதி, நான் நிறுத்தி நிறுத்தி உங்களுக்கு வேண்டி சொல்லியிருக்கேன், எழுதி சொல்லி பாருங்க. சனிக்கிழமைகளில ஆஞ்சநேயர் மந்திரத்தோடு ராமர் மந்திரத்தையும் சேர்த்து நீங்கள் பாராயணம் செய்தால் பலன் மேலும் பல மடங்கு கூடும்.
மந்திரங்களை சொல்லி பலன் பெறுங்கள். மீண்டும் வேறொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.
Shri Rama Jaya Rama Ram Ram.